Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையினாலே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிய புதிய வார்த்தைகளை கொடுத்து நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்காக கர்த்தர் கொடுத்த வார்த்தை நான் சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. நாமத்தை துதிக்க கடவர்களுடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலான ஒரு நாமம். சோதரம், இந்த சங்கீதம் முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கர்த்தரை துதியுங்கள், தூதர்களை துதியுங்கள், சூரியரே துதியுங்கள், சந்திரனே துதியுங்கள், நட்சத்திரங்களை துதியுங்கள், வானாதி வானங்களை துதியுங்கள், ஃபுல்லா துதியுங்கள் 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 போட்டு பாருங்க. அது மாத்திரமில்லை, கீழே படிச்சீங்கன்னா அது கீழே மச்சங்களே துதியுங்கள், கல்மலையே துதியுங்கள், மலைகளை துதியுங்கள், மூடுபனி பெருங்காற்று, இப்படி காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், பறவைகள், ராஜாக்கள், வாலிபர்கள், கன்னியர்கள், பிள்ளைகள், வயது சென்றவர்கள், ராஜாக்கள் எல்லாரும் துதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ லிஸ்ட் லிஸ்ட்லா போட்டிருக்கு, எல்லாரையும் கர்த்தரை துதிக்க கடவர்கள் என்றால் அவர் சிருஷ்டிப்பின் தேவன், எல்லாத்தையும் உருவாக்கினவர். பாரு, உருவாக்கினவரை துதியுங்கள் என்று சொல்ல. வேதத்தை நான் வாசிக்கும் பொழுது எப்பொழுதெல்லாம் ஜனங்கள் கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பொழுதெல்லாம் வெற்றியை பெற்றார்கள், விடுதலையை பெற்றார்கள். கர்த்தரை உயர்த்த உயர்த்த நாமும் உயர்ந்து கொண்டே இருப்போம். அதனால சொல்லப்பட்டிருக்குது கீழே, நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது. உலகத்துல உயர்ந்த ஒரு காரியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய நாமம் மாத்திரம் என்று சொல்லப்படும். அவரை துதிக்கும் போது பாருங்க, எத்தனை பிரச்சனைகள்ல ஜனங்கள் மாட்டினாங்க. இஸ்ரேல் ஜனங்கள்லாம் பிரச்சனைகளை மாட்டும் பொழுது விடுதலை அடையும் போது துடிச்சாங்க. ஆனா அநேக நேரங்களை துதிக்கும் போது விடுதலை அடைஞ்சாங்க. நீங்கள் நிறைய உதாரணங்கள் எல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கு நமக்கு பிரச்சனையோடு இருக்கிறோம், நமக்கு விடுதலை கிடைக்கலன்னா நீங்க வேற ஒன்றும் செய்யாண்டாம், கர்த்தரை துதிக்க ஆரம்பியுங்கள். உங்க வீட்டுல பிரச்சனையா, கட்டுகளோடு இருக்கிறீங்களா, எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு வருதா, காலையில் எழும்பி கர்த்தரை உயர்த்தி துதிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் உங்க வீட்டுல சண்டை வராது. சோதரம், ஏன்னா சண்டை உண்டு பார்க்கிறவன் ஓடி போயிடும், அந்த இருட்டின் அதிகாரம் ஓடிடும். கர்த்தரின் நாமம் உயர்த்தப்படும் போது பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டாங்க. எரிகோ கோட்டையில வந்து நிக்கிறாங்க, உள்ள வந்துட்டாங்க. இப்ப எரிகோ கோட்டையை கடந்துட்டான்னா கானானுக்குள்ள பிரவேசிக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த கோட்டையை உடைச்சு போடுறதுக்கு ஆள் இல்லை. அந்த நாட்கள்ல எதுவுமே கிடையாது. எப்படி கோட்டை, எரிகோ கோட்டை வந்து அந்த மதில் சுவர்ல மட்டும் ரெண்டு மூணு ரதங்கள் ஓடுற அளவுக்கு அவ்வளோ அகலமா இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு கோட்டை எப்படி உடைப்பது என்று சொல்லி திரும்ப கர்த்தர் ஒரு ஒரு ஐடியா சொன்னார். டெய்லி சுத்திட்டு வாங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்துங்க, ஏழு நாளைக்கு ஏழு தடவை சுத்துங்க. பாருங்க, சுத்திட்டு வந்துட்டு என்ன பண்ண, ஆர்ப்பரிக்கணும்.
ஆர்ப்பரித்து கர்த்தரை உயர்த்தும் பொழுது அது தன்னால உடைஞ்சு விழும்னு சொல்லியிருந்தாரு. அதே போல செஞ்சாங்க, அது உடைந்து விழும். ஒரு எவ்வளவு பெரிய கோட்டையா இருந்தாலும் ஆண்டவரை துதிக்கும் போது, அதான் அங்க சொல்லப்படும், கர்த்தர் நாமத்தை துதிக்க கடவர்கள். தேவ நாமத்தை உங்க குடும்பத்தில துதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய கோட்டைகள் உடையும், பிரச்சனைகள் உடையும், கஷ்டங்கள் உடையும், கண்ணீர்கள் உடையும், வேதனைகள் உடையும், எல்லாம் உடைஞ்சு போயிடும். இப்படி நிறைய உதாரணங்களை வேதத்துல வாசிக்கிறோம். இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்றாரு? அவருடைய உயர்ந்த நாமத்தை மாத்திரம் துதியுங்கள். வேற இல்லை, நம்ம எல்லாம் யாருக்கு துதி பாடுறோம்னா யாரா பணக்காரனை பார்த்து ஐயோ அவர் நல்லவர் வல்லவர்னு சொல்லுவோம். பணக்காரனை, உயர்ந்தவனை, படிச்சவனை சொல்லுவோம். ஓ மேலான அதிகாரம், பெரிய பணக்காரன் அப்படியே கையெடுத்து கும்பிடுவாங்க, காலையே விழுவாங்க. அப்படி சொல்லப்படலைங்க. அப்படி நாம மாத்திரம், அந்த கர்த்தருடைய நாமத்தை மாத்திரம் நீங்க உயர்த்தி பாருங்க, நீங்க வேற யாரு காலையும் விழ வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய கால்களில் விழுகிறவன் வேற யார் காலையும் விழ மாட்டான். கர்த்தர் காலில் விழாதவன் உலகத்தின் கால் எல்லார் காலையும் விழணும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் பாருங்க. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தேவனை பாடும்போது பாருங்க, பவுலும் சீலாவும் அங்க சிறைச்சாலையில துதித்த பொழுது என்ன நடந்துச்சு? அவங்க என்ன செய்தாங்க? அவங்க வந்து வெளியே கர்த்தரை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்ததுனால அவனை பிடிச்சி சிறையில போட்டாங்க. சிறையில போட்டு தொழுமரத்துல மாட்டிட்டாங்க. நைட்ல பன்னெண்டு மணி, என்ன செய்யணும்னு தெரியல. ஒரே வலிகள், கை காலெல்லாம் வலி. சும்மா போட மாட்டாங்க, அடிச்சு தான் போடுவாங்க. ரத்தமெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது கூட பன்னிரெண்டு மணி ஆகும்போது இந்த பவுலும் சீலாவும் அந்த ரெண்டு சகோதரர்களும் என்ன செய்ய ஆரம்பிச்சா தெரியுமா? கர்த்தரை உயர்த்தி பாடி துதிக்க ஆரம்பிச்ச உடனே இங்க நடந்த விஷயம் என்ன தெரியுமா? சிறைச்சாலை கதவுகள் அதிர்ந்தது, கட்டுகள் உடைந்தது. இவங்க கட்டு மட்டும் உடையல, அங்க இருக்கிற எல்லாரும் கட்டும் உடைஞ்சு போச்சு. எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. எல்லாரும் பாருங்க அப்படியே அதிசயப்படுறாங்க. பாருங்க, தேவனை துதிக்கும் போது கட்டு உடையும். உங்க வீட்டுல இருக்கிற எத்தனை கட்டுகள் இருக்கு தெரியுமா? உங்க வீட்டுல சில சமயங்கள்ல ஓ இந்த ஒரு ஒண்ணுமே உருப்பட மாட்டேங்குது, ஒண்ணுமே டெவலப்பே ஆகாது, எப்ப பார்த்தாலும் தோல்விதான், நஷ்டம்தான், என் கை எதுக்கு எடுத்தாலும் நஷ்டம்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? அந்த கட்டுகளை கர்த்தர் இந்த நாட்களிலே உடைக்க போறாரு, காலை வேளையில உடைக்க போறாரு. நீ துதிக்க ஆரம்பி. வசனம் தான் சொல்லுது பாருங்க, அவருடைய நாமத்தை மாத்திரம் துதிங்க, அவருடைய நாமத்தின் மகிமை பூமிக்கும் வானத்திற்கு உயர்ந்து. நீ துதிக்கிற ஆண்டவர் வானத்துக்கும் பூமிக்கும் உயர்ந்தவர், உருவாக்கியனவர். அதைத்தான் துதிக்கணும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அந்த காலை வேளையில யாரு துதியை துதிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல சந்தோஷம், யாரு கர்த்தரை உயர்த்தினாலும் சந்தோஷம். பாருங்க, எல்லா துதியும் கனமும் மகிமையும் யாருக்கு தான் பாருங்க, ஏ ஆண்டவர் ஒருவருக்கே. துதியும் கனமும் மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே தான் உரித்தாகுக. அப்ப அதை மாறும்போது பிரச்சனை. நம்ம என்ன செய்திடுறோம்? ஒரு சின்ன தப்பு மட்டும் தான் பண்றோம். இந்த இந்த அதிகாரத்துல வாசி சின்ன தப்பு என்ன தெரியுமா? நமக்கு மேலான சக்திகள்லாம் துதிக்க ஆரம்பிக்கும். சந்திரரே சூரியனே துதிங்கன்னு போட்டிருக்குங்க பாருங்க. அந்த வசனம் வாசிங்கன்னா, சந்திரனே சூரியனே துதியுங்கள் அப்படின்னு மூணாம் வசனத்துல போட்டிருக்கு. நட்சத்திரங்களே துதிங்கன்னு போட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? சந்திரனை சூரியன் நம்ம துதிக்க ஆரம்பிச்சிடறோம். சந்திரனையே கத்தர் சந்திரனையே கத்தரை துதிக்கும் போது நம்மள யாரும் துதிக்கிறோம்? சந்திரனை துதிக்கிறோம். இதனால என்ன ஆகுதுன்னா இங்க கிளாஸ் ஆகுது. என்ன கிளாஸ் ஆகுது? சிருஷ்டிகரை விட்டுட்டு சிருஷ்டியை தொழுக ஆரம்பிச்சிடறோம். அங்கே பிரச்சனை ஆரம்பி. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அது அவரை துதிக்க ஆரம்பி, உண்டாக்கினவரை துதிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை மாறும். கஷ்டமா, கண்ணீரா, வேதனையா, துன்பமா, துயரமா, விடுதலை இல்லையா, கா கண்ணீரோடு இருக்கிறீர்களா, எனக்கு யார் உதவி செய்ய? துதிக்க ஆரம்பியுங்கள். காலையில் கர்த்தர் உங்களை உயர்த்த ஆரம்பிப்பார். கர்த்தரை உயர்த்த உயர்த்த நீங்கள் உயர்ந்து கொண்டே போவீர்கள். அதனாலதான் அவர் கர்த்தர் நாமத்தை துதிக்கணும், வேற யாரையும் துதிக்காது. பாருங்க, நீங்க வேற யாரும் அவன் உதவி செய்வான், இவன் உதவி செய்வான், அந்த சாமி இந்த சாமி, அவன் பெரிய ஆளு இவன் பெரிய ஆளுன்னு சொல்லாதீங்க. ஆண்டவரை தவிர உலகத்துல யாரும் பெரிய ஆள் இல்லை. அந்த பெரியவரை மட்டும் பாருங்க, உருவாக்கினவரை பாருங்கள், அவர் உங்களை பார்ப்பார். அவர் உங்களை பார்த்தார்னு ஒரு அற்புதம் நடக்கும். இப்படி எத்தனையோ உதாரணம் சொல்லிட்டே போகலாம் வேதாகமத்திலிருந்து. அவ்வளவு பெரிய கர்த்தர் காப்பாற்றியிருக்கார். உங்களையும் காப்பாற்றி உயர்த்துவார், உங்கள் வாழ்க்கையை உயர்த்து உயர்த்துவார். நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீர்களா, வேதனையோடு இருக்கிறீங்களா, ஓ எனக்கு எந்த விதமும் எந்த விதத்துல எனக்கு எல்லா கதவும் அடைக்கப்பட்டு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய கதவை இந்த காலையில திறக்கிறார். அவரை துதிக்க ஆரம்பிங்க. காலையில் எழும்புங்க, கர்த்தரை துதிங்க, நன்மைகளை எண்ணி துதிங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே கர்த்தரை துதிக்கிற துதி, ஓ அந்த துதி உமக்கு மாத்திரம் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தரை உதவி செய்வீராக. ஓ வானங்களுக்கு வானங்களை படைத்தவர் ஆண்டவர், பூமியை படைத்த எல்லா நாமங்களுக்கு மேலான மகிமையை நாங்கள் துதிக்க உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை நடக்க உதவி செய்யுங்க. இந்த வசனம் வந்து எல்லாரும் குடும்பங்களையும் கிரியை செய்யட்டும். இந்த நாட்களிலே கர்த்தரை நோக்கி பார்த்து துதியை ஆண்டவரே துதித்து நாமத்தை விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த காலையில எத்தனை குடும்பங்கள் கண்ணீரோடு இருக்கிறாங்க, எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதியும். உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். ஆண்டவரே துதிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் வெற்றியோடு காணப்பட கர்த்தர் உதவி செய்கிறாங்க. அற்புதம் செய்யும் நாமத்தை மையப்படுத்தும். இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கு வாழ்க்கை மேலானது. அவரை துதியுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். குடும்பங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஒப்பு கொடுப்பீங்களா? இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரும். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.